மதிய நேரத்துல ஒரு மரத்தடியில படுத்து தூங்குறது எவ்வளவு சுகம். ஆனா அதே மரத்தடியில நைட் டைம் படுக்க கூடாது. அப்படி படுத்தா பேய் வந்து அமுக்கும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த பேய் வந்து அமுக்குற மாதிரியான அனுபவமும் இருக்கு. அதுக்கான உண்மையான ரீசன் என்னன்னு தெரியுமா? நம்ம உயிர் வாழ ஆக்சிஜன் தேவை. நம்ம ஆக்சிஜனை உள்ள இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேறோம்னு எல்லாருக்கும் தெரியும். மரங்கள் பகல் நேரத்துல சூரிய ஒளியை வச்சு நம்ம வெளியேற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்குது. இதுக்கு பேரு ஒளிச்சேர்க்கை. நைட் டைம்ல சூரிய ஒளி இல்லாததுனால இந்த ஒளிச்சேர்க்கை நடக்காது. அப்ப மரங்களும் நம்மள மாதிரியே ஆக்சிஜனை சுவாசிக்க ஆரம்பிச்சு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. இப்போ நீங்க ஒரு மரத்துக்கடியில நைட் டைம் தூங்குறப்போ அந்த இடத்துல ஆக்சிஜன் அளவு குறைஞ்சு கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாயிடும். அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க தூங்குறப்போ உங்களுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காம ஒரு விதமான மூச்சு திணறல் ஏற்படும். அந்த கனமான அமுக்கிற உணர்வை தான் பேய் வந்து அமுக்குதுன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நைட் டைம்ல மரத்துல இருந்து பூச்சி பாம்புகள்லாம் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான பாதுகாப்பு காரணங்களுக்காக சொன்னதுதான் இன்னைக்கு பேய் கதையா மாறி நிக்குது.